ஜெர்மனியில் ஹை ஸ்பீட் ட்ரெயினுக்குள்ளே போனாலே ஃப்ளைட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். நான் பொய்யெல்லாம் சொல்லலை, நீங்களே பார்க்க தான் போகிறீங்க. ட்ரெயின்குள்ளே எப்படி இருக்கும் அப்படிங்கிற வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பஸ்ஸுக்குள்ளே எப்படி இருக்கும் அப்படின்ற வீடியோவை ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கணுன்னா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். சம்மர் வெக்கேஷனில் நம்ம நம்ம ஊருக்கு போயிட்டு வரதுங்கிறது ஒரு பெரிய சேலஞ்சு தாங்க. அதனால எக்கனாமிக் ஆப்ஷன் பார்க்கும்போது ஃப்ராங்க்ஃபர்ட்லேருந்து போகிறது எங்களுக்கு சீப்பாக இருந்தது. அதனால் ஹாம்பர்க்லேருந்து ஃப்ராங்க்ஃபர்ட்டுக்கு ஐசிஏ ட்ரெயின் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஃப்ராங்க்ஃபர்ட்லேருந்து சென்னைக்கு போனோம். ரெண்டு மூணு மாதம் முன்னாடி ஹை ஸ்பீட் ட்ரெயினில் வந்து நம்ம டிக்கெட் புக் பண்ணால் தான் ப்ரைஸும் ரீசனபிளாக இருக்கும். இல்லைன்னா அதுவுமே ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ட்ரெயினுக்குள்ளே நம்ம லக்கேஜ் ஏற்றுனதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய சூட்கேஸ் வைக்கிறதுக்கு வேணாலும் அவங்க வந்து இடம் வச்சுருப்பாங்க. அடுத்ததாக ஒரு ஒரு சீட்டு சைட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நம்பர்ஸ் இருக்கும். சில இடத்துல வந்து டிஸ்பிளே போட்டிருப்பாங்க, எந்த ஊருக்கு போகுது, ரிசர்வேஷன் ஆயிருக்கா இல்லையா அப்படிங்கிறத அதை பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். முன்னாடியே சீட்டு ரிசர்வ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். அந்த சீட்டோட சைட்லேயே எதுவுமே டிஸ்பிளே ஆகலை அப்படின்னா அந்த சீட்டு யாருமே ரிசர்வ் பண்ணலைன்னு அர்த்தம். அதனால் நம்ம தைரியமாக வந்து உட்காந்துக்கலாம். அப்பப்போ இருக்கிற நிலவரப்படி எந்த ஸ்டேஷனுக்கு எத்தனை நிமிஷத்தில் போய் ரீச் ஆகும், கரெக்டான டைம் ரீச் ஆகுதா, இயர்லியாக ரீச் ஆகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே வந்து சைடில் இருக்கிற போர்டில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ட்ரெயினில் ஏறி உட்காந்தாச்சு அப்படின்னா யாருமே யாருமே தொந்தரவு பண்ண மாட்டாங்க. உதாரணமாக ரொம்ப சத்தமாக பேசுறது, சத்தமாக பாட்டு போட்டு கேட்குறது, வீடியோ பார்க்குறது அப்படின்ற எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ Wi-Fi கனெக்டிவிட்டி இருக்குது. உங்களோட நெட்ஒர்க்கை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா Wi-Fi ஆன் ஐசிஇ அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரீ ஆன்லைன் ஆக்சஸை வந்து நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா கனெக்ட் ஆகிடும். ஏதாவது சேஞ்சஸ் இருந்தது அப்படின்னா டிஸ்பிளேல மட்டும் இல்லாமல் அனௌன்ஸ்மெண்ட்டும் இங்கிலீஷ்லேயும் வரும், அதே சமயம் ஜெர்மன்லேயும் வரும். நம்ம ஏதாவது சாப்பிட கொண்டு வந்திருந்தோம் அப்படின்னா அதை சாப்பிட்டுட்டு அந்த வேஸ்ட்டை டிஸ்போஸ் பண்ணுறதுக்குமே கூட ஒரு குட்டி டஸ்ட்பின் மாதிரி இருக்குது. சொல்லப்போனால் ஃப்ளைட்டிலையாவது ஒரு இடத்துல உட்காந்துட்டு மட்டும்தான் இருக்க முடியும். ட்ரெயினில் உட்காரலாம், நடக்கலாம், ஒர்க் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் சீனரிஸை என்ஜாய் பண்ணிகிட்டே கூட வரலாம். கேஃபிட்டேரியா கூட இருக்குது. நம்ம வேணும் அப்படின்னா அங்கே போய் நம்ம ஃபுட்டு வாங்கி கூட சாப்பிட்டுக்கலாம். நீட்டாக ஆட்டோமேட்டிக் டோர்ஸு நம்ம பக்கத்தில் போனாலே சென்சாரோட ஓப்பன் ஆகும். ஒரு ஒரு கம்பார்ட்மெண்ட்லையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டாய்லெட்ஸ் இருக்குது. ரைட் அண்ட் லெஃப்ட் சைடில் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே கூட சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. அதையும் கூட படித்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்தடுத்த ஸ்டேஷன் எப்போ வரப்போகுது அப்படின்ற இன்ஃபர்மேஷனும் டிஸ்பிளே ஆகிக்கிட்டே இருக்கும். ஃப்ளைட்டில் கூட நம்ம நினச்ச நேரம் எழுந்திரிச்சு பாத்ரூம்குள்ளே போக முடியாது. ஒன்றும் ஆக்குபைடாக இருக்கும், இல்லைன்னா சீட்டு பெல்ட் போடுங்க சீட்டு பெல்ட் போடுங்கன்னு இன்ஃபர்மேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஹை ஸ்பீட் ட்ரெயினில் அப்படி ஒரு ப்ராப்ளமே கிடையாது. டாய்லெட்குள்ளேயே டிஸ்இன்ஃபெக்ஷன், ஹேண்ட் சோப்பு, வாட்டர், அப்புறம் டிஷ்யூஸ் எல்லாமே ரொம்ப நீட்டாக ஆர்கனைஸ்டாக வச்சுருப்பாங்க. ஈவன் ஃப்ளைட்டில் இருக்கிற மாதிரியான டாய்லெட் சீட்டு கவர் கூட இருக்கும். ப்ராப்பரான டிஸ்போசல் எல்லாமே நீட்டாக வச்சுருப்பாங்க. ஐநூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை மூன்றரை மணி நேரத்துலேயே நம்ம வந்து இந்த ஹை ஸ்பீட் ட்ரெயினில் கடக்க முடியும். கொஞ்சம் ஏர்லியராக டிக்கெட் புக் பண்ணிட்டோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி யூரோஸ்லேயே கூட நம்ம டிக்கெட் புக் பண்ணிவிட்டு போயிட்டு வந்துடலாம். ஜெர்மனியில் எல்லாமே எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு நம்ம சொன்னாலுமே போக்குவரத்து நல்லா ரீசனபிளாகவே இருக்குது. ஒரு ஒரு சீட்டு பக்கத்துலேயும் சார்ஜிங் பாயிண்ட்டும் இருக்குது. நம்ம ஃபோனு, லேப்டாப் அப்படின்னு என்ன வேணாலுமே சார்ஜ் போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த டிஸ்பிளேயில் சில விஷயங்களெல்லாம் போட்டிருக்கிறது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். நம்ம இந்த மொமெண்ட்டு எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற விஷயத்தையுமே பார்த்துட்டு வரலாம். நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண இந்த விஷயம் உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த விஷயத்தை பகிர்ந்துக்கோங்க. அது வரைக்கும் tata, bye bye. This is Kavitha signing off Garnish your life.